ஒரு வருஷம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நாங்க ரெண்டு பேரும் வாழணும்.
காவேரியை மீட்க நிவின் எடுக்கும் அதிரடி முடிவு. விஜயின் பதில் என்ன? பசுபதியின் முகத்திரையை கிழிக்கும் காவேரி. காவேரியின் நிலை என்ன? நடக்கப் போவது என்ன?
எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வணக்கம். கேஸ், இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட வீடியோ பாருங்கள். அப்போ தான் எங்களோட தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களுக்கு அடுக்கடுக்காக வந்து உங்களையே ஹாப்பியாக ஆக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னைய பார்க்கணும்னு நினைக்கிறார்கள், என்னோட ஃபேஸை பார்க்கணும், இவன் ஹாப்பியாக இருக்கானா இல்லையா, இவன் சந்தோஷமாக இருக்கானா இல்லையா, நல்லா இருக்கானா இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு பார்க்குறவங்களும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எஸ், நான் ஆட்டோமேட்டிக்காக ஹாப்பியாக இருக்கிறேன், நான் என்னென்னு விளங்கும் இல்லை, ஓகேங்களா? எஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் நம்மளோட மகாநதி. மகாநதி சீரியல் எல்லாருக்குமே ஒரு ஃபேவரேட், எல்லாரோடையுமே ஆல் டைம் ஃபேவரேட். ஏன் இது ஃபேவரேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆல்ரெடி நம்மளோட எல்லாரோடையுமே ஸ்டோரி போயிட்டு இருக்கு, ஸ்டோரி பை ஸ்டோரியாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட அஜயோட திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராகினி அந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரலாம், இந்த பிரச்சனை கொண்டு வரலாம், அந்த பிரச்சனை கொண்டு வரணும், எல்லாமே அவங்களுக்கு ஒரு நெகட்டிவாகவே போயிட்டு இருக்கு. எந்த பிளான் போட்டாலுமே கண்டுபிடிச்சிடுறாங்களே, எந்த பிளான் போட்டாலுமே ரிப்பீட்டில் நமக்கே வருது, I will வாட்சிங் அப்படின்ற மாதிரி நம்மளோட காவேரி அவங்கள வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் காவேரியோட விஷயத்தில் இருந்து காவேரியை பழி வாங்குறதுக்காக அவங்க செய்ய போகிற ஒரு அடுத்த ஒரு விஷயம் பெரிய ஒரு பிரளயத்தையே கொண்டு வரப்போகுது. எஸ், மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளோட நிவினோட திருமணம். நிவின் காவேரி வருவாங்கன்னு காத்துட்ருக்காங்க, நிவினுக்காக காத்துட்ருக்காங்க நம்மளோட யமுனா. ஸோ நம்ம படித்து முடிச்சோம். ஆனால் இதுக்குள்ளே நம்மளோட ராகினியோட ஒரு சூழ்ச்சிகள், ராகினியோட எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு விஷயம் ஒன்று செய்ய போகிறாங்க. இதில் இருந்து இவங்க எல்லாமே ஒன்றா பிரிஞ்சு எல்லாமே உடையணும் அப்படின்றதுக்காக. பட் உடைய போகிறது எந்த விஷயம்? ராகினி நினைக்கிறது நடக்குமா, ராகினி நினைக்கிறதுக்கு எதிர்மாறாக நடக்குமா, நிவினுக்கும் யமுனாக்கும் திருமணம் நடக்குமா, இல்லாட்டி அதுக்குள்ளே வேறு ஏதாவது குழப்பங்கள் நடக்குமா அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ என்ன நடக்கும் எது நடக்கும் அப்படின்றது மகாநதியில் நம்ம போக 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 தான் விளங்கும், ஓகேங்களா? So stay tuned, like, share and subscribe பண்ணி இணைந்திருந்து சூப்பரான நிறைய வீடியோக்களை எதிர்பாருங்க. நன்றி, வணக்கம்.